Illuminator. armenia வின் 4ஆம் நூற்றாண்டு அப்போஸ்தலன். ஆர்மீனிய மன்னர் சோஸ்ரோஸ் ஐ படுகொலை செய்த பார்த்தியன் பிரபுவான அனாக்கின் மகன் gregory என்று ஆர்மீனிய பாரம்பரியம் கூறுகிறது. gregory தனது குடும்பத்திலிருந்து வெளியே வந்து கப்படோசியாவில் உள்ள சிசேரியாவில் கல்வியை பெற்றார். மேலும் armenia வுக்கு திரும்பி அகதாங்கெலோஸின் கூற்றுப்படி அவர் அஷ்டிஷாட்டில் உள்ள பூர்வீக கடவுள்களின் கோவிலை அழித்தார். கிங் ட்ரெட்டேச் 3 கிரிகோரியை சித்திரவதை செய்தார். மேலும் ஒரு கல்லறையில் சிறையில் அடைக்கப்பட்டார். அதிலிருந்து அவர் பின்னர் மீட்கப்பட்டார். அவர் ராஜாவையும் அவரது மக்களையும் மனமாற்றினார். சிசேரியாவின் லியோண்டியஸால் பிஷப்பாக நியமிக்கப்பட்டார். கெலேரியஸின் கீழ் ரோமானியர்களால் கைப்பற்றப்பட்ட armenia பிராந்தியத்தில் அவர் சுவிசேஷம் அறிவித்தார். காகசியன் மற்றும் ஐபீரியாவின் மன்னர்களுக்கு ஞானஸ்நானம் அளித்தார். gregory தனது இரண்டு மகன்களான வர்த்தனேஸ் மற்றும் அரிஸ்டேட்ஸ் ஆகியோரை ஆயர்களாக பிரதிஷ்டை செய்தார். gregory இறப்பதற்கு சில காலத்திற்கு முன்பு வனாந்தரத்தில் ஒரு தனிமையான வாழ்க்கை நடத்தினார். கிரிகோரியின் வாழ்க்கைக்கான முக்கிய ஆதாரம் கிங் ட்ரெட்டேச்சின் செயலாளராக இருந்த அகதாஞ்சலோஸின் வரலாறு ஆகும். கிரிகோரியின் வாழ்க்கையில் உள்ள உண்மைகளை வரிசைப்படுத்துவது மிகவும் கடினமாக உள்ளது. அவர் எந்த சமகால கிரேக்க திருச்சபை எழுத்தாளர்களாலும் குறிப்பிடப்படவில்லை. நேபிள்ஸில் தங்கியிருந்த கிரிகோரியின் நினைவுச் சின்னங்கள் நவம்பர் 10, 2000 அன்று ஆர்மேனிய அப்போஸ்தலிக்க திருச்சபையிடம் ஒப்படைக்கப்பட்டன. அவர் armenia வின் புரவலர் ஆவார்.